உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் 126வது மலர் கண்காட்சியை ஒட்டி இரண்டாவது நாளாக ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசாமியிடம் கேட்கலாம். சிவசாமி, மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது? சுற்றுலா பயணிகளிடம் வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு?
மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் உதகையில் தற்போது கோடை சீசன் களை கட்டியிருக்கிறது. இதனால் தினந்தோறும் தமிழகத்தின் பிற மாவட்டங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் படையெடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக இந்த ஆண்டு 126வது மலர் கண்காட்சி உதகை தாவரவியல் பூங்காவில் நேற்றைய தினம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்துதான் இன்று காலை முதலே மாலை வரை சுமார் 20,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் பூங்காவிற்கு வந்து பல்வேறு மலர் அலங்காரங்களை கண்டு ரசித்து சென்ற நிலையில் இன்றைய தினமும் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் வருகை என்பது நேற்றைய விட அதிகமாகவே இருக்கிறது. ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இன்று காலை முதலே தாவரவியல் பூங்காவில் குவிந்து வருகின்றனர். அவர்கள் 1,20,000 மலர்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஸ்னி வேர்ல்டு வடிவத்தையும் அதே போல உதகை மலை ரயில் மலர் சிற்பத்தையும் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்து செல்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க வேண்டும் என்பதற்காக மலர் மாடங்களில் 35,000 வகை மலர் தொட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அவற்றையும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்து செல்கின்றனர். இதனால் இரண்டாவது நாளாக இன்றைய தினமும் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. வழக்கமாக 3 நாட்கள் மட்டுமே இந்த மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு சுற்றுலா, அதாவது மலர் கண்காட்சி மற்றும் ரோஜா கண்காட்சி ஆகிய 2 கண்காட்சிகள் மட்டுமே நடத்த இருப்பதனால் 10-11 நாட்கள் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சி வரும் 20ஆம் தேதி நிறைவடைகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.